காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருப்பரங்குன்றத்தில் திருமாவளவன் விபூதி சர்ச்சையில் மாட்டியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ திருமாவளவன் விபூதி எதுக்கு அழிச்சாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க, அதையும் பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் தரிசனம் செய்த தொல் திருமாவளவன், ஆனால் விபூதி அளித்த அந்த ஒரு செயலால் தமிழக அரசியலை கலக்கிருக்கு அப்படின்னு சொல்லலாம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன் மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் இன்று சிறப்பு தரிசனம் செய்தாங்க. அவருக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பும் அளிக்கப்பட்டுச்சு. கோவிலில் தரிசனம் செய்யும் போது திருமாவளவனுக்கு நெற்றியில் திருநீர் பூசப்பட்டுச்சு. திருநீருடன் கோவிலில் இருந்து வெளியே வந்த திருமாவளவனை ஒரு தம்பதி செல்ஃபி எடுக்க வேண்டும் கேட்டாங்க. செல்போனை எடுத்து திருமாவளவன் தனது முகத்தை பார்த்தவுடன் திருநீரை கையால் துடைத்திட்டாங்க. பிறகு அந்த தம்பதியுடன் செல்ஃபி எடுத்துவிட்டு அங்கிருந்து செஞ்சுட்டாங்க. அந்த தருணம் தான் அங்கிருந்த ஒருவர் எடுத்த வீடியோவை தற்போது இணையதளத்தில் வைரலாயிட்டு வந்துட்டு இருக்கு. இதைத் தொடர்ந்து இந்து அமைப்புகள், முருகர் பக்தர்கள், பாஜக ஆதரவாளர்கள் பலரும் கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் தனது எக்ஸ் தள வலைப்பக்கத்தில் போலி கபடதாரிகள் வேஷம் அம்பலமானது, கோவிலுக்கு விபூதியை அளித்தவர் உண்மையில் யார் என்பது புரிகிறது என கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. முருக பக்தர்கள் சிலர் அற்புதமான விபூதி இவர்களுக்கு அழகை கெடுக்கும் காரியம் போல தெரிகிறதா என கேள்வி எழுப்புறாங்க. திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்கின்றதை இவர்கள் நோக்கம் என்றும் குற்றம் சாட்டுறாங்க. அரசியலுக்காக கோவிலுக்கு சென்று விபூதி பூசிய பிறகு அதை அழிக்கிறாரா திருமாவளவன்? இது உண்மையான மது வெறுப்பு செயலா அல்லது போலி அடையாள அரசியலா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கையும் கேட்குறாங்க. இந்த ஒரு செயல் தமிழகம் முழுவதும் பாஜகவின் கையில் ஒரு எதிர்ப்பு படையாக மாறியிருக்கு. இப்போதைக்கு கேள்வி, இந்த சர்ச்சை எங்கே கொண்டு போக போகிறார்கள் திருமாவளவன் மற்றும் அவரது கூட்டணி? உங்கள் கருத்தை கீழே வந்து தெரிவிக்கலாம். இதை பற்றி உங்களுடைய கமெண்டை வந்து கீழே
திருநீரை நீங்க அழிப்பது போல திருப்பரங்குன்றத்துல அது எதுவும் தெரியாம நடந்ததா?
திருநீரை வச்சுக்கிட்டு தான் நான் வந்தேன். அது அரை மணி நேரம் என் நெற்றியில இருந்தது. அரை மணி நேரம் இருந்தது யாரும் நீங்க பார்க்கலையே. நாள் முழுவதும் நான் வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா?
திருநீரை நீங்க அழிப்பது போல திருப்பரங்குன்றத்துல அது எதுவும் திருநீரை நீங்க அழிப்பது போல திருப்பரங்குன்றத்துல அது எதுவும் தெரியாம நடந்ததா?
திருநீரை வச்சுக்கிட்டு தான் நான் வந்தேன். அது அரை மணி நேரம் என் நெற்றியில இருந்தது. அரை மணி நேரம் இருந்தது யாரும் நீங்க பார்க்கலையே. நாள் முழுவதும் நான் வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா?
திருநீரை நீங்க அழி.